Time start. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளிப்பட்டி நுண்டி சமயம் துணையோடு திருப்பா சேத்தி குரு அவரது துறை காலை
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்று ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே நாட்டரசன் கோட்டைக்கு தனி புகழ்.
நாட்டரசன்கோட்டை கண்மணி கருப்பர்கள் இணைந்து பொன்னாம்பட்டி SPA நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
SPA இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
பெருமை வீர நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த திருப்பா சேத்தி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டரசன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கே உசிலம்பட்டி மலுவேந்தி அம்பலம் நினைவாக வாசு தேவர் அவரது முனிகாலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிபுரம் சுவாமி வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மேலூர் நகர் காஞ்சி வனக்குழு. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கவன கவனா கவனம் கவனம்.
நடந்து முடிந்த சுற்றிலே வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை கண்மணி கருப்பர்கள்.